ம் ஓகே.
வணக்கம். இது வந்து வயிறு குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகாங்க. இந்த யோகா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யோகாவையும் நீங்கள் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். கண்டினியூஸாக அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த பொசிஷன் இருக்க வேண்டியதில்லை. ஒரு ஒரு நிமிஷம் நில்லுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் நில்லுங்க, அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் பண்ணி பண்ணி அப்படி செய்யும்போது நல்ல ஒரு அற்புதமான ரிசல்ட் தெரியும். பத்து நிமிஷம் இந்த பயிற்சி வருங்க. இந்த பத்து நிமிஷம் மட்டும் பண்ணாலே நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக தெரியுங்க. எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்க. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், இப்போ லைட் அப்படி பெண்ட் பண்ணி நல்லா வயிறுகிட்ட நல்லா நடுக்கம் வரும் பாருங்க. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள், மெதுவாக பாருங்கள், இப்படி கொண்டு வரீங்க. இது கொண்டு போனே உங்களுக்கு தெரியுங்க, லைட்டாக பெண்ட் பண்ணோடனே வயிறு லைட்டாக நடுங்க ஆரம்பிக்கும். மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பயிற்சி இப்போ பாருங்கள், இப்படி கை வச்சுக்கோங்க, கை இப்படி கோர்த்து வச்சு பாருங்கள். லைட்டாக பின்னாடி பெண்ட் பண்ணி பாருங்கள், சைடு இப்போ பாருங்கள், இப்படி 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 ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்கள், இப்போ இடுப்புல கை வச்சுக்கிறோம், இப்படி கிராஸாக பெண்டு. இப்போ இந்த சைடு கிராஸ் பண்ணி ரிலாக்ஸ். ரிலாக்ஸுங்களா? அடுத்து பாருங்கள், இப்படி ரொம்ப ஈஸியான பயிற்சிகளுங்க. ரிலாக்ஸ். இந்த பயிற்சிகள் நீங்கள் ஒவ்வொரு பயிற்சிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள். ஒவ்வொரு பயிற்சியும் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி அஞ்சு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்ரா நீங்கள் ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். சூரிய முத்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு முத்ரா, கொலஸ்ட்ராலை வந்து கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. ரிங் ஃபிங்கர் மடக்கி வச்சுக்கோங்க, தம் ஃபிங்கர் மேலே வச்சுக்கோங்க. இது வச்சு கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சமணம் போட்டு உட்காருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியுங்க. நன்றி, வணக்கம்.